இந்த விஷயத்தை குறித்து பலரும் பலவிதமான ஆலோசனையை சொல்லுகிறார்கள். இருந்தாலும் எல்லா ஆலோசனைகளும் பிரயோஜனமாக இருக்காது. உதாரணத்திற்கு, அழக்கூடாது, உன் துக்கத்தை வெளியில் காட்டக்கூடாது என்றெல்லாம் சிலர் சொல்லுவதை கேட்டிருக்கலாம். வேறு சிலரோ, உன் துக்கத்தை அடக்கக்கூடாது, கொட்டி தீர்த்து விடு என்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் bible சமநிலையான ஆலோசனையை தருகிறது. அதை ஆராய்ச்சியாளர்களே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் அழுவதை கோழைத்தனம் என்று சில கலாச்சாரங்கள் சொல்லுகின்றன. ஆனால் கண்ணீர் விட்டு அழுவதை, அதுவும் எல்லோருக்கும் முன்பாக கண்ணீர் விட்டு அழுவதை கேவலமாக நினைக்க வேண்டுமா? துக்கப்படும் போது கண்ணீர் விடுவது இயல்புதான் என்பதை மனநல வல்லுநர்களே ஒத்துக்கொள்ளுகிறார்கள். உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் துக்கத்தை வெளிப்படுத்தும் போது காலப்போக்கில் உங்கள் வாழ்க்கை சகஜமாக போகும். ஆனால் துக்கத்தை அடக்கி வைக்கும் போது உங்களுக்கு நன்மை அல்ல, அதிக தீமைதான் உண்டாகும். கண்ணீர் விட்டு அழுவது தவறு, அது ஆண்மைக்கு அழகில்லை என்ற கருத்தை bible ஒத்துக்கொள்ளவில்லை. உதாரணமாக, தன்னுடைய உயிர் நண்பர் லாசரு இறந்தபோது இயேசு எப்படி துக்கப்பட்டார் என்று யோசித்து பாருங்கள். அவர் எல்லோருக்கும் முன்பாக கண்ணீர் விட்டு அழுதார். லாசருவை திரும்ப உயிர் கொண்டு வரும் சக்தி இயேசுவுக்கு இருந்த போதிலும் அவர் கண்ணீர் விட்டு அழுதார். ஆமென்.